எல்லோரும் நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம கோலா உருண்டை செய்ய போகிறோம். கோலா உருண்டைக்கு மீன் மக்கர் எடுத்திருக்கோம். மீன் மக்கரை சோயாவை கொஞ்சோண்டி உப்பு போட்டு அவிச்சு எடுத்துக்கிடுவோம். கொஞ்சோண்டி உப்பு போட்டுக்கிடுவோம். தண்ணி சூடாயிடுது. சோயாவை சேர்த்துக்கிடுவோம். சோயாவை அவிச்சு எடுத்தாச்சு. அது கூட பூண்டு சேர்த்துக்கிடுவோம். பூண்டு, 2 பச்சை மிளகா, இஞ்சி துண்டு, சீரகம், பெருஞ்சீரகம் எடுத்துக்கிடுவோம். அரைச்சி எடுத்து எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். சோயாவை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஈராங்க வெட்டி வச்சுருக்கோம். பொடி உள்ளி போட்டுக்கிடுவோம். மல்லி இலை போட்டுக்கிடுவோம். கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சோண்டி உப்பு சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாப்பொடி கொஞ்சோண்டி சேர்த்துக்கிடுவோம். இந்த பதத்துக்கு நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிடணும். பிணைஞ்சு எடுத்தால் தான் உருட்டி போடுறதுக்கு நல்லா வரும். இதே மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிடணும். எல்லாத்தையும் உருட்டி எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுப்போம். எண்ணெய் சூடாகிடுது. இதை ஒன்று ஒன்றா இறக்கி விட்டுக்கிடுவோம். அப்படி போதுமா? கோலா உருண்டை ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்களே இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுவை ரொம்ப இருக்குது. சுவையோ சுவை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.